ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்துக்கு 14ஆம் தேதிக்கு ரெண்டாவது வீடியோ. இந்த ரெண்டாவது வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் சொன்னோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு 4 டிஜிட் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே மாட்டிக்கும். ஸோ அதுதான் வருட வருடம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுலேயும் வந்து நேற்று நான் வந்து எடுத்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் நிறைய விஷயத்த வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது வீடியோவுக்கு இடையில ஆடு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் நம்ம ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அப்படின்றது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷார்ட்டஸ்ட் வீடியோ. மிஞ்சி மிஞ்சி போனால் 5 நிமிஷத்துக்கு கீழேயே இந்த வீடியோவை முடிச்சிடலாம். ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. எக்ஸாக்டாக வந்து க்ளூ நம்பர் வந்து சரியாக மேட்ச் ஆகலை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய க்ளூ நம்பர்லாம் நீங்கள் பாருங்கள். ஸோ இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி எனக்கு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி எடுத்து சொல்லுங்கள். அட்லீஸ்ட் வந்து ஒரே வருடத்தில் இந்த பக்கம் வின்னிங் போயிடுச்சுன்னா அந்த பக்கம் மிஸ் ஆயிரும், இல்லை அந்த பக்கம் வந்துருச்சுன்னா இந்த பக்கம் மிஸ் ஆயிரும். அதனால் ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணிடலாம். வேறு நிறைய நம்பர் கொடுக்க வேண்டாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நிறைய நண்பர்கள் வந்து எனக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நான் இந்த அவசர பதிவை நான் போடுறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கணிப்பு, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு க்ளூ. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்பில் தேடிக்கிட்டே இருந்து நல்ல கணிப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருந்து, இல்லை டைட்டில் யூனிக்காக இருக்குது, டைட்டில் வந்து 4 டிஜிட்டுக்கான நம்பர் சொல்கிறாங்களே, அந்த 4 டிஜிட்டுக்கான நம்பர் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கணிப்பை பார்த்தாலும் எந்த சேனலோட கணிப்பை பார்த்தாலும் சரி, அந்த சேனலில் என்ன சொல்கிறாங்க, அந்த வீடியோவில் என்ன நம்மளுக்கு புரிய வருது, நம்ம இதில் எப்படி புரிஞ்சிக்க போகிறோம், நம்மளோட கெஸ்ஸிங் சென்ஸை வந்து நம்ம எப்படி மாற்றிக்க போகிறோம், இத்தனை நாளாக நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கோம், அந்த தவறுலேருந்து நம்ம எப்படி வந்து திருத்திக் கொள்வது, அந்த தவறை வந்து நம்ம எப்படி வந்து மாற்றிக்கிறது, இதுதான் கெஸ்ஸிங்கான மெத்தடா, இதுதான் கெஸ்ஸிங்கான முறையா, நம்ம பண்ணிகிட்டு இருந்தது இத்தனை நாள் வரைக்கும் இப்படி தான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ணதால் மட்டும்தான் நம்ம பணம் வந்து லாஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஸ்ரீதரன் அப்படின்ட்டு அந்த அண்ணன் ஒரு மெசேஜ் ஒன்று கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. யாருக்கோ 3000 ரூபாய் கொடுத்து 3000 ரூபாய் கொடுத்து நம்பர் வாங்கியிருக்காங்க. அப்போவும் சொன்னாங்க, அண்ணா நீங்கள் சொன்ன பேச்சு நான் கேட்காம நான் மீண்டும் அந்த தவறை பண்ணேன். ஸோ நான் நல்லா அதில் அந்த மாதிரி எந்த நம்பரும் யாரும் ஒரிஜினல் நம்பர் தரல, நான் மறுபடியும் ஒரு 3000 ரூபாய் ஏமாந்துட்டேன். நான் உங்களுக்கு 10-15 வாட்டி சொல்கிறேன், எல்லாருக்கும் எத்தனை வீடியோ போட்டாலும் எல்லாருக்கும் வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் ஒரே ஒரு விஷயந்தான். எவனாலையும் இந்த விஷயத்தில் வந்து உரிமையாக தான் சொல்லணும், எவனாலையும் எந்த ஒரு கன்ஃபார்ம் கணிப்பும் எடுத்து கொடுக்க முடியாது.
அண்ணா லைட் மாச்சிஸ்டர்.
எந்த ஒரு கன்ஃபார்ம் கணிப்பையும் எடுத்து கொடுக்க முடியாது. ஸோ எவனையும் நம்பி நீங்கள் போய் ஏமாற வேண்டாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் போட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வீடியோலையும் நான் வந்து எடுத்து சொன்ன விஷயம் இந்த விஷயந்தான். எதுக்கும் யாருக்கும் போயிட்டு பணத்தை கொடுத்து ஏமாற இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் ஆரம்பத்திலே ஆரம்பித்தேன் ஒரு விஷயம், Helping Hands விஷயம். 3000 ரூபாய் கொடுத்து ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பரை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கட்டுறீங்க. 3000 ரூபாய்க்கு எத்தனை ரூபா சாப்பாடு வாங்கலாம்? 100 ரூபா சாப்பாடு, 30 சாப்பாடு வாங்கலாம். 150 ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து 150 ரூபா ஸ்பெஷல் மீல்ஸு 15 வாங்கலாம். ஸோ யோசித்து பாருங்கள். ஸ்ரீதர் அண்ணனுக்காக மட்டும் நான் சொல்ல, அந்த அண்ணன் வந்து வருத்தத்தை தெரிவித்து கமெண்டை போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோ பதிவை போடக்கூடிய யூடியூபர்ஸுக்காக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் இருக்கவங்களும் சரி, வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களும் சரி, அடுத்தவங்களை ஏமாற்றி பொழைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்க முடியாதுன்னு நான் சொல்ல, எத்தனை நாளைக்கு நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு யோசித்து பார்த்துக்குங்க. அடுத்தவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு ஒரு பணத்தை நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க, உங்களோட ஜெனரேஷனை தான் அது பாதிக்கும். ஸோ நம்ம நல்ல விஷயங்களை பண்ணணும், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும், ஏழை எளியோர்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், ஆதரவற்ற இல்லங்களை வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நம்ம பசங்களுக்கு இயற்கை ரீதியாக ஏதோ உடல்நிலை பாதிப்புலாம் ஏற்படுது. நம்ம புண்ணிய காரியங்களை பண்ணும்போதேமே வந்து இயற்கை நம்ம விட்டு வைக்கிறது இல்லை. ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு செலவு மேலே செலவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் நம்ம பாவங்களையே சேர்த்துக்கிட்டே போனால் இன்னும் எவ்வளோ பாதிப்பு வரும்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயத்துக்கு சந்தோஷமாக இருக்கலாம், பணம் வரும், 4 மூலையிலேருந்து உங்களுக்கு பணம் வரலாம், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனால் உங்களோட வருங்காலத்துக்கு அது ரொம்ப பாதிப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஏமாற்றாமல் ஒரு பொழப்பை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துங்க, ஓகேங்களா? ஒருத்தவங்களை நம்ப வச்சு கழுத்தை அறுக்காதீங்க. ஸோ அதனால் நான் இது யூடியூபர்ஸுக்கு சொல்கிறேன். ஸோ யாருமே வந்து யாருக்கும் கன்ஃபார்ம் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காதீங்க. நீங்களும் போயிட்டு எவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் போயிட்டு ஏமாறாதீங்க. நான் இப்போ ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், கொடுக்குறவன் உங்கள்கிட்ட 3000 ரூபாய் வாங்கிட்டு கொடுக்குறான்னா அந்த 3000 ரூபாய்க்கு அவன் அந்த நம்பரை வச்சு அவன் கோடீஸ்வரனோ லட்சாதிபதியோ ஆக முடியாதா? எதுக்கு நீங்கள் மூளை மங்கி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறீங்க? காசை கொடுத்துட்டதுக்கப்புறம் ஏன் வந்து கமெண்ட் செக்ஷனில் நண்பா இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க? நம்மளுக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்குது. ஸோ யோசிக்கிற தன்மைகள்லாம் இருக்குது. ஸோ யோசித்து பாருங்கள், எவனாலையும் கன்ஃபார்ம் நம்பரை கொடுக்க முடியாது. ஸோ இன்றைக்கி நம்ம அந்த இது வந்து நேற்று நான் போட்ட பேட்டர்ன். ஸோ இன்றைக்கி இங்கே மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ஏரியா கீழே இருக்குது. ஸோ ஸ்பெஷலான ஒரு நம்பர்னு சொல்லலாம். ஒரே ஒரு க்ளூ நம்பர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா 883, ஓகேங்களா? 883 ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு 883. ஸோ 883க்கு 873, ஆல்ரெடி 5 நிமிஷத்துலேயே முடிக்கணும்னு நினச்சேன். ஸோ அந்த அண்ணன் சொன்னதை வந்து கேட்டு மனசு கஷ்டமாயிடுச்சு கமெண்ட் செக்ஷன்லாம். சரி, அந்த அண்ணனுக்காக ஒரு விழிப்புணர்வாக நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 63ன்றது பொதுவாக நேற்று கொடுத்த பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். ஸோ பொதுவாக இதுலேயும் வந்து ஒன்று வந்து ரெண்டே பேட்டர்ன் தான். ஒன்று டவுன்லேயும் மேட்ச் ஆகுது, அப்லேயும் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இந்த பேட்டர்னை வந்து கீழே இருந்தும் மேலே எடுக்கலாம், மேலே இருந்தும் கீழே எடுக்கலாம். கீழேருந்து பார்த்தீங்கன்னா 58 58, மேலேருந்து பார்த்தீங்கன்னா 85 85. ஸோ இதில் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் ஃபஸ்ட்டு கொடுத்த கணிப்பில் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக கொஞ்சம் தூக்கி ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ 963. ஓகேங்களா? கீழேருந்து மேலே போனீங்கன்னா 3695. ஆனால் வந்து பேட்டர்ன் வந்து இதுதான் வந்து பக்கா பேட்டர்னாக இருக்கும். ஏன்னா 63 வந்து நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் நம்பர் இன்றைக்கி ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். ஸோ எதையுமே வந்து உறுதியாக யோசிக்காதீங்க. ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா வேணால் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ 5963 நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அந்த விஷயம் வந்து நம்மளை யாரையும் ஏமாற்ற முடியாதுன்னு நினைக்காதீங்க, ஏமாற்றிடுவாங்க. நம்மளோட பலகீனத்தை, நம்மளோட கடன் தொல்லைகளை, நம்மளோட கமிட்மெண்ட்டை அடுத்தவங்க பயன்படுத்திட்டாங்கன்னா நம்மளை ஏமாற்றிடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏமாறாமல் தான் இருக்கணும். ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற தான் செய்யணும். ஆனால் நம்ம வந்து ஏமாறாமல் இருக்கணும். ஓகேங்களா? தலைவர் பாட்டில் வரா மாதிரி தான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி தான். ஓகேங்களா? நம்ம பார்த்து இப்போ அவங்க திருந்த மாட்டாங்க. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி திருடனுங்க திருந்த மாட்டானுங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம மாறுவோமே, நம்ம ஏமாறாமல் இருப்போமே. யாருக்கும் வந்து ஒரிஜினல் நம்பர் தெரியாது. இதை மட்டும் மனதில் நல்லா ஏற்றி, ஆழ் மனதில் ஏற்றி வச்சுக்கிங்க. நல்லது செய்யுங்க. அந்த வீணாக செலவு பண்ணக்கூடிய பணத்தில் 4 பேருக்கு நல்லதை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.